Good morning. நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. பாராளுமன்றத்திலிருந்து இன்றைக்கு முப்பதாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு, மாறி இருபத்தி நாலு நேரம் சொல்லியிருப்பேன், மன்னித்துக் கொள்ளுங்கள், இருபத்தஞ்சாம் ஆண்டு. என்னென்றால் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே கடைசி நேரம் தான் எனக்கு கதைப்பதற்குரிய டைம் ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஒதுக்கப்பட்ட டைமிலிருந்து அவர்கள் கதைக்கப்பட்டவர்கள் வர பிந்தியதால் வெள்ளனமாக கதைப்பதற்குரிய ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. அந்த வழங்கப்பட்ட சந்தர்ப்பத்திலே ஏழு நிமிடங்கள் தான் வழங்கப்பட்டது. அந்த ஏழு நிமிடங்களிலே நான் எங்களுடைய செம்மணி படுகொலை தொடர்பாக கதைத்திருக்கிறேன், முன்னூற்றி இருபத்தி மூணு கண்டெய்னர் தொடர்பாக கதைத்திருக்கிறேன், எங்களுடைய மக்களுடைய வலிகளை வெளியே சொல்லியிருக்கிறேன். அது அது தவிர மிக முக்கியமான விடயங்களை எல்லாம் இவற்றிலே கதைத்திருக்கிறேன். செம்மணி படுகொலை தொடர்பாக சிங்களத்திலே சொல்லியிருக்கிறேன். ஆகவே சிங்கள மக்களுக்கு இந்த செய்தி போய் சேரும். அதுதான் எங்களுடைய நோக்கம். வெளிநாடுகளுக்கு எங்களுடைய கதை போய் சேரணும், எங்களுடைய வலிகள் போய் சேரணும், சிங்கள மக்களுக்கு அந்த வலிகள் போய் சேரணும் என்பதிலே நான் தெளிவாக இருக்கிறேன். சிங்கள மக்கள் புரிந்து கொள்ளணும் எங்களுக்கு என்ன நடந்தது. அதிலே நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். எங்களுடைய நாமல் ராஜபக்ஷ எனப்படுபவர் என்னுடைய அரசியல் நண்பர், பொலிட்டிக்கல் ஃப்ரெண்டே ஒழிய என்னுடைய குடும்ப நண்பரோ அல்லது என்னுடைய என்னுடைய ஆருயிர் நண்பனோ அல்ல. அதையும் தவிர சொல்லியிருக்கேன், அவர் பொலிட்டிக்கல் ஃப்ரெண்டாக இருக்கிறார் இருந்து அவருடைய அப்பா தான் எங்களுடைய மக்களுக்கு நடந்த கொலைகள் தொடர்பாக சகல பதில்களையும் சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்றைய தினம் என்னுடைய ஸ்பீச் அமைந்திருக்கிறது. அதை தவிர கன விடயங்கள் சிங்களத்தில் சொல்லியிருக்கேன், அதை தமிழாக்கம் செய்கிறேன். அதை தவிர இப்போது எனக்கு அந்த முன்னூற்றி இருபத்தி மூணு கண்டெய்னர் தொடர்பாக உள்ளே என்ன உண்மையாகவே என்ன இருந்தது தொடர்பாக என்னால் சொல்ல முடியும். சொன்னால் அந்த அங்கே சொன்னதை தமிழாக்கம் செய்கிறேன், மற்றபடி என்னுடைய தனிப்பட்ட கருத்தல்ல, பாராளுமன்றத்தில் கதைத்ததை தமிழாக்கம் செய்கிறேன். ஆகவே அது தொடர்பாக நான் இவற்றை சொன்னால் அங்கே என்னை அவர்கள் என்ன செய்வார்கள் என்பது தொடர்பாகவும் நான் அங்கே சிங்களத்தில் கதைத்திருக்கிறேன். ஆகவே இவர்கள் என்னை இப்போது பாராளுமன்ற எம்பி பதவியிலிருந்து நீக்கி ஏதாவது ஒரு குடுவழக்கு ஒன்றை போட்டு என்னை உள்ளே தள்ளுவதற்காக முயற்சி செய்கிறார்கள் என்ற விஷயத்தை சிங்களத்தில் சொல்லியிருக்கிறேன். அதை விட எங்களுடைய செம்மணி படுகையில் முப்ப படுகொலையில் முப்பத்தி மூன்று உடல்கள், முக்கியமாக ஆறு வயசு பிள்ளை ஒரு யுனிசெஃப் பேக்கோடு இருக்கிறது, புதைக்கப்பட்டிருக்கிறது என்பதை சிங்களத்திலே சொல்லியிருக்கிறேன். இந்த விடயம் சிங்களம் முழுக்க, சிங்கள மீடியா முழுக்க போகும். எங்களுடைய செம்மணி வலி தெற்குக்கும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன், இன்டர்நேஷனல் கம்யூனிட்டிக்கும் கொண்டு சேர்த்திருக்கிறேன். ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இந்த பாராளுமன்றத்தில் இருக்கும் வரைக்கும், ஒரு மனிதனாக, தமிழனாக, இந்த உயிரோட இந்த உடம்புல இந்த உயிர் இருக்கும் வரைக்கும் என்னுடைய என்னுடைய தேசிய தலைவருக்கும் அவர் வாழ் அவர் வா வாழ்ந்து காட்டிய வழிமுறைகளிலே வாழ்ந்த எங்களுடைய போராளிகளுக்கும் அதே நேரம் எங்களுடைய தமிழ் மக்களுக்கும் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய கைகளிலிருந்து எப்போதுமே துரோகம் வராது. உங்களுக்காகத்தான் போராடுகிறேன். இந்த போராட்டத்தின் பயன்கள் இன்றோ நாளையோ கிடைக்கும். ஆகவே இந்த வீடியோவை தயவு செய்து பகிருங்கள். சிங்களத்திலே கருத்துக்கு கோவப்பட வேண்டாம், தமிழாக்கம் செய்தியிலே போட்டிருக்கிறேன். அதே நேரம் முக்கியமான விடயம் என்னென்றால், இந்த சிங்களத்திலே கதைத்தால் தான் சிங்கள மக்களுக்கு எங்களுடைய வலிகள் போய் சேரும், அவை கன்சார்ட் பண்ணப்படும் என்பதன் அடிப்படையில் நான் அவற்றை போட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.
Ramanathan Archunan, you have seven minutes.
Uh, good morning and thank you, uh, Honorable uh, uh, Deputy Chair, Deputy Chair, Deputy um, uh, Speaker for giving this time. Uh, first of all, இன்றைய தினம் முக்கியமான விடயம் என்னென்றால் எங்களுடைய செம்மணி uh, இதில் இந்த நாங்கள் இந்த டிபேட்டில் சம்பந்தம் இல்லாத சில விடயங்களை கட்டாயம் சொல்லியாக வேண்டிய தேவை இருக்கிறது. செம்மணி புதைகுழி தொடர்பாக ஆங்கிலத்திலையும் சிங்களத்திலையும் சொல்ல வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது. அண்மைய தினங்களில் வோக்கர்டர்க் அவர்கள் ஐநாவினுடைய உடைய வோக்கர்டர்க், அதாவது his excellency வோக்கர்டர்க் அவர்கள் பாராளுமன்றத்தில் வந்தபோது எங்களுடைய பிமல் ரத்நாயக் அவர்கள் அந்த மீட்டிங்ல என்னை கதைக்க விடாம தடுத்த நாட்களில் இருந்து செம்மணிக்கு வோக்கர்டர்க் அவர்களை கூட்டி வந்த போது ஐயா அங்கே கூட எங்களுடைய மக்களை அங்கே சந்திக்க விடாமல் அவர்கள் திட்டமிட்ட ஒரு பெரிய ஒரு அஹ், அஹ், ஒரு ஒரு திட்டமிட்ட ஒரு நிகழ்ச்சி ஒன்று நிகழ்ச்சி நிரல் ஒன்றை செய்தார்கள்.
Janet.
ஆனால் அதை தாண்டி மக்கள் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். முக்கியமாக ஒன்றை சொல்ல வேண்டும் என்னென்றால் මම මේක සිංහලෙන් කියන්නම්. අ, එතන සෙම්මණි කියලා මේ මර්ඩර් කරපු දැනට බිම කරලා ර- බිම රට කරලා.
Honorable member, can we stick to the topic of the debate, please?
Sorry sir, but
அப்போது நான் அங்கே சொல்ல ஆரம்பிக்கும் போது, செம்மணி தொடர்பாக கதைக்க ஆரம்பிக்கும் போது பிரதி சபாநாயகர் அவர்கள் சொல்லுகிறார், நான் கதைக்கின்ற விடயம் இன்றைய டொப்பிக்கு சம்பந்தம் இல்லாத விடயம் என்று என்னை மட்டும்தான் அவர்கள் டிஸ்டர்ப் பண்ணுகிறார்கள். பார்க்கலாம் நீங்கள்.
only thing is these things have to be said in the parliament because we will we won't get uh, chance to speak on this. So therefore I, I should definitely tell this because you are constraining only me, not others. You, you have never
அப்போது நான் சொல்லுகிறேன், அஹ், இந்த விடயங்கள் பாராளுமன்றத்திலே கட்டாயம் கதைக்கப்பட வேண்டிய விடயங்கள். நீங்கள் என்னை மட்டும்தான் கன்ஸ்ட்ரைன் பண்ணுகிறீர்கள், என்னை மட்டும்தான் தடுக்கிறீர்கள், மட்டாக்களை அல்ல என்று சொல்லுகிறேன்.
said anyone, sir.
I have, I have previously said, if you were in the house, you would remember that. But, uh, okay, can you, as much as possible, confine your, confine to the topic of the debate?
Sure, sir, sure, but this is very, this is very important. This is a matter of concern on Tamil people, so let me speak. Um, uh, ඒ මිනිස්සු
அப்போது நான் சொல்லுகிறேன், இது மிகவும் இம்பார்ட்டன்டானது, முக்கியமானது, அதோட மக் தமிழ் மக்கள் தொடர்பான முக்கியமான விடயம். ஆகவே என்னை கதைக்க விடுங்கள் என்று சொல்லுகிறேன்.
යට කරලා තියෙනවා. දැන් මේ ඊයේ යට කරලා මේ ස්කෙලිටන් එකක් ගත්තා. අවුරුදු හය ළමයාගේ යුනිසෙෆ් බෑගුත් එක්ක තියෙන ස්කෙලිටන් එකක්. එතකොට හිතලා බලන්න අවුරුදු හය ළමයයි අවුරුදු මාස තුන ළමයක් එතන යට කරලා තියෙනවා කියන අඩි තුනක් යට කරලා තියෙනවා. දැනට ස්කෙලිටන් තිස් තුනක් විතර ඒගොල්ලෝ හාරලා තියෙනවා. එතකොට අපි ඉල්ලන්නේ දැන් අපි ක- මේ අ, බටලා
அப்போது நான் சொல்லுகிறேன், செம்மணி பதவி இவை இவற்றை கட்டாயமே சிங்களத்தில் சொல்லியாக வேண்டிய தேவை இருக்கிறது. செம்மணி புதைக்குழியிலே ஆஹ், அடி மூன்றடி ஆழங்களிலே ஆறு வயசு குழந்தையிலிருந்து மூன்று மாத குழந்தை வரைக்குமே முப்பத்தி மூன்று உடல்கள் எடுக்கப்பட்டிருக்கிற உள்ளடங்களாக முப்பத்தி மூன்று உடல்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்று நான் சொல்லுகிறேன்.
ගැන ඉන්ක්වයරි එකක් කරන්න පුළුවන් නම් බටලන්ද ගැන කවුරු හරි ඇත- ඇතුලේ අරන් දාන්න පුළුවන් නම් අපි කියන්නේ අපි රණවරුවව ගරු කරනවා. හැබැයි
அப்போ நான் சொல்லுகிறேன், வட்டலாந்து படுகொலை தொடர்பாக உங்களால் ஒரு அஹ், சிறப்பு விவாதம் ஒன்றை கொண்டு வர முடியும் என்றால், அதே நேரம் வந்து இந்த எங்களுடைய தமிழ் மக்களுடைய நீதியை யாராவது உங்களால் ஏன் ஏ- ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏன் அவற்றை செய்ய முடியாது என்று கேட்கிறேன். அதையும் தாண்டி நான் கேட்கிறது என்ன விடயம் என்று சொன்னால், நாங்கள் இராணுவ வீரர்கள் யாராவது உயிர் துறந்தால் அவர்களை நாங்கள் மரியாதையாகத்தான் பார்க்கிறோம். தேசிய தலைவர் கூட எந்த இறந்த இராணுவ வீரனையும் அஹ், மரியாதை இல்லாமல் நடத்தியதில்லை என்று சொல்லுகிறேன்.
හැම ර- මේ අ, ආයුධ තියාගෙන හිටපු හැමෝම රණවිරුවක් නෙවෙයි. සමහරව ඇවිල්ලා ඒගොල්ලෝගේ ජීවිතය එතන නැති කරලා තියෙනවා. ඒ ඒගොල්ලෝගේ අම්මගේ තාත්තගේ අ, ම, අ, අ, රි- රිදවන හිතේ එක අපිට තේරුම් කරගන්න පුළුවන්. හැබැයි එතන ඇවිල්ලා අම්මගේ
இப்போ நான் சொல்லுகிறேன், சில அஹ், எங்களுடைய ஆமியில் இருந்தால் கூட சில பேர் வந்து அங்கே செத்திருக்கிறார்கள், அவர்கள் நாட்டுக்காக போராடி இருக்கிறார்கள் என்று நீங்கள் நினைத்துக் கொள்கிறீர்கள். நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம். உங்களுடைய வீரர்களும் நாட்டுக்காக போராடினார்கள், உங்களுடைய வீரர்களும் உங்களுடைய நாட்டுக்காக போராடினார்கள். இரண்டு நாடுகளுக்கு இடையே ஏற்பட்ட சண்டை என்பதைத்தான் நான் அங்கே அங்கே சிங்களத்திலே சொல்லுகிறேன். அவர்களுடைய அம்மாவினுடைய அப்பாவினுடைய வலிகளை எங்களால் புரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லுகிறேன். அதே மாதிரி ஏன் உங்களுக்கு எங்களுடைய வலிகளை புரிந்து கொள்ள முடியாது என்று கேட்கிறேன்.
කෙනෙක්වත් රේප් කරලා මාස තුන බබයෙක්වත් රේප් කරනවා කියන්නේ ඒගොල්ලෝ යට කරලා තියෙන්නේ අඩි තුනකින්. ඒ කියන්නේ දැන් දැනට ස්කෙලිටන්ස් තිස් තුනක් එළියට ආවිලා තියෙනවා. கௌரவ சபாநாயகர் அவர்களே, அந்த
அப்போ நான் சொல்லுகிறேன், ஒரு அம்மாவையும் ரேப் பண்ணி பாலியல் விபச்சாரம் ப- ப- பாலியல் அஹ், துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கி கொலை செய்து அந்த அம்மாவினுடைய பிள்ளையையும் நீங்கள் கொலை செய்து உடம்பிலே போட்டு இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அது ஒரு மாபெரும் பெரிய குற்றம் என்பதை சொல்லுகிறேன்.
சச்சமயம் ஜோதிச்சு பாருங்கள், ஒரு அம்மாவை நாங்கள் ரேப் பண்ணி உயிரோடு உடம்பில் அஹ், ஆடை இல்லாமல் அங்கே புதைத்திருக்கிறோம். அவள் அங்கே சாகும் போது அவளுடைய குழந்தையை கையால் அமர்த்தி கொலை செய்திருக்கிறார்கள். மூன்று மாத குலையை அவள் குற்றுயிராக கிடந்த அந்த நேரத்தில் அந்த மண்ணில் இருக்கிற வலிகளை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். நான் இந்த பாராளுமன்றத்தில் இவ்வளவு சத்தமாகவும் உணர்ச்சி வசப்பட்டு கதைக்கிறது சற்று சிந்தித்து பாருங்கள். ஒருவை உங்களுக்கு கிருஷாந்தி படுகொலை தெரியும். ஒருத்தியை நாலு மணியிலிருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் ரேப் பண்ணி அவளுடைய குள்ளே குழந்தையை கையால் அமைத்து கொலை செய்து அதன் பிறகு அவள் குற்றுயிராக கிடக்கும் போது மூன்றடி பள்ளத்திலே போட்டு அவள் உ- அவள் உ- அவளுடைய உயிர் அப்போது இருக்கிறது. குழந்தையை கொண்டு வந்து நெஞ்சில் போடும்போது அந்த அந்த எலும்பு கூடு அந்த குழந்தையை கட்டி அணைத்தவாறு தான் அந்த இடத்துல இருக்கிறது. அந்த வலியைத்தான் நாங்கள் வெளியே சொல்ல ஆசைப்படுகிறோம். ஆனால் திட்டமிட்ட ரீதியிலே எங்களுடைய அரசாங்கம் அன்றைக்கு என்ன எங்களுடைய பிமல் ரத்நாயக்க சொல்லுகிறார், அவருடைய எதிர்க்கட்சியில் இரு- எதிர்க்கட்சியில் இருக்கின்ற எங்களுடைய தமிழரசு கட்சி ஸ்ரீதரன் மட்டும்தான் கதைக்கலாம், வேற யாரும் கதைக்க முடியாது என்று சொல்லுகிறார். அப்போது நான் சொல்லுகிறேன், பாராளுமன்றத்திலே என்னுடைய குரலை நிறுத்தியிருக்கிறீர்கள், ரெண்டு நிமிடம் ஓக்கட்டகரிடம் நான் கதைக்கலாம் என்று கேட்டபோது அவர் கதைக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் நான் கதைத்திருக்கிறேன். அதன் பிறகு செம்மணிக்கு கூட்டி சென்ற போது செம்மணியிலே அங்கிருந்து அவரை வெளியேற்றுவதற்காக வாகனம் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. நான் போய் கதைத்து, ஐயா பதினாயிரம் மக்கள் அங்கே அ, அழுகிறார்கள், வந்து பாருங்கள் என்று சொன்ன போதுதான் அங்கே கு- அவர்களை கூட்டி வந்து காட்டக்கூடிய நிலைமை எங்களுக்கு இருந்தது. என்ன கவலை என்றால் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அன்றைக்கு செருப்பு இல்லாமல் ஓடினார். அவருடைய செருப்பு என்னுடைய காரில் இப்பவும் இருக்கிறது, சப்பாத்து வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
எந்த பாராளுமன்றத்தில் ராமநாதன் அர்ச்சுனாவை தமிழ் மக்கள் அடித்து விரட்டுவார்கள் என்று சொன்ன அதே சந்திரசேகர், அதே ரஜீவன் அவர்கள் இரண்டு பேரையும் செருப்புகள் இல்லாமல் சப்பாத்துகள் இல்லாமல் தமிழ் மண் அடித்து திலத்தி இருக்கிற என்றால் மனதில் இருக்கிற வலி, எங்களுடைய வலிகளை புரிந்து கொள்ளுங்கள். அரசியல் செய்வது மிகவும் இல இலகு ஐயா. ஏனென்றால் எங்களுடைய வலிகளை புரிந்து கொள்ளுங்கள் என்றுதான் மக்கள் கேட்கிறார்களே ஒழிய எங்களை நாங்கள் ஒரு அரசியல் கட்சியாகவோ நாடு ரெண்டாக பிளக்க வேண்டும் என்றோ இந்த தேவை தமிழ் மக்களுக்கு இல்லை. சிங்கள කියන අපේ දෙමළ ජනතාවට කවදාවත් එහෙම එක්ස්පෙක්ටේෂන් එකක් නෑ මේ රට දෙකට බෙදන්න ඕනේ කියලා. අපි ඉල්ලන්නේ අපේ දැන් රණවිරුවෝ කියලා සියයට අනූනවයක් අනූඅටක් කියනකොට පර්සන්ටේජ් දෙකක් ඇවිල්ලා එතනින් රේප් කරලා තියෙනවා නම්, එතනින් මිනි මරලා තියෙනවා නම් ඒ ඒ ඒ ඒ කට්ටිය විතරයි අපි නඩුවට ගේන්න ඕනේ කියලා ඉල්ලන්නේ. අපි අපි කියන්නේ හැම දැන් නාමල් රාජපක්ෂ මගේ යාළුවා කියලා කියපු එකට ඒගොල්ලෝ කියනවා නාමල් රාජපක්ෂ මගේ යාළුවා කියලා. ඔව්, එයා මගේ පොලිටිකල් යාළුවා. මට මට මෙතනින් කතා කර කතා කරන්නත් යන්න බෑ. හැබැයි
இப்போ நான் சொல்லுகிறேன், நூறு விதமான இராணுவங்களிலே இரண்டு விதமான இராணுவங்கள் கொலைகளையும் கற்பழிப்புகளையும் செய்திருந்தால் அவர்களை காப்பாற்றுவது முற்றிலுமா பிழை. ஆம், நான் நாமல் ராஜபக்ச என்னுடைய நண்பர் என்று சொன்னதற்காக விமர்சிக்கிறார்கள். ஓம், நாமல் ராஜபக்ச என்பவர் என்னுடைய பொலிட்டிக்கல் யாழுவா, அவர் என்னுடைய அதாவது வந்து என்னுடைய அரசியல் நண்பனே ஒழிய என்னுடைய உயிர் ஆறுயிர் நண்பனோ குடும்ப நண்பனோ அல்ல என்பதை தெளிவாக சொல்லுகிறேன். சிங்களம் தெரியாதவர்கள் தயவு செய்து இதை கேட்டுக்கொள்ளவும்.
දවසට කාලයකට අපේ දෙමළ මිනිස්සුන්ට මරපු එකට එයාගේ තාත්තා වගකීම කියන්න ඕනේ. එයා ජුත්ත කරුවා කොටිය දිනුවා, ඒක කිසි අවුලක් නෑ. ඒක එයාගේ පොලිටිකල්. එයා වෙන්න ඕනේ, එයා එයා කතා කරන්න ඕනේ එයාගේ සිංහල සිංහල මිනිස්සුන්ගේ පැත්තට. මම කතා කරන්න ඕනේ මගේ දෙමළ මිනිස්සුන්ගේ පැත්තට. මට කවදාවත් කතා කතා කරන්න බෑ. දෙමළ මිනිස්සු මට හා කියන්න ඕනේ, ආදරේ කරන්න ඕනේ කියලා කතා කරන්න බෑ. සිංහල මිනිස්සු ආදරේ කියන්න ඕනේ කියලා කතා කරන්න බෑ. මට කතා කරන්න පුළුවන් ඇත්ත සිද්ධිය මොකද්ද උනේ කියලා. එතකොට එතන
அப்போ நான் சொல்லுகிறேன், தமிழ் மக்கள் என்னை விரும்புவதற்காக அரசியல் செய்து கேவலமான அரசியல் கதைகளை இங்கே கதைக்க முடியாது. அதே நேரம் சிங்கள மக்கள் என்னை விரும்புவார்கள் என்பதற்காக கேவலமான முறையிலே நான் இங்கே கதைக்க முடியாது. நான் இங்கே கதைக்கக்கூடிய ஒரே ஒரு விடயம் உண்மை என்ன என்பதை மட்டும்தான் நான் இங்கே கதைக்க முடியும். உண்மை என்பதை சிங்கள மக்களும் விளங்கிக் கொள்ளட்டும், தமிழ் மக்களும் விளங்கிக் கொள்ளட்டும் என்று என்று தெளிவாக சிங்களத்திலே சொல்லுகிறேன். ஆகவே யாராவது தமிழ் சிங்களம் விளங்காதவர்கள் இருந்தால் தயவு செய்து வேறு வேறு ஊடகங்களில் விமர்சிக்காமல் இந்த கதையை கேளுங்கள். அதே நேரம் இன்னொன்றை சொல்லுகிறேன், அவருடைய அப்பா தான் எங்களுடைய தமிழ் மக்களை கொலை செய்தார். அதற்குரிய சகல பொறுப்பு குரலும் அவர் அப்பா செய்யணும் சொல்லணும் என்று சொல்லியிருக்கிறேன்.
ස්කෙලිටන් තිස් තුනක් තියෙනවා කියන හිතලා බලන්න. මේ මගෙන් ඉස්සර ඇමති කෙනෙක් කියනවා, මේ කවුද හර්ෂණ නාණයකාර ඇමති කෙනෙක් කියනවා ඒවා හියසේ. එයා කියන්නේ ඒවා මිනිස්සු කතා කරපු දේවල්. හිතලා බලන්නකෝ, කොහේවරි දැනට මිනිසුන්ගේ බොඩි එකක් තිස් තුනක් එක තැනට වල කරන්න පුළුවන් කියන්නේ ඒවා ඒවා එකක් නෙවෙයි. ඒවා ඇත්ත සිද්ධ ඒවා. අපි
அப்போ நான் சொல்லுகிறேன், எங்களுடைய எனக்கு முன்னால் இருந்த ஹர்சன நாணயக்கார் அவர்கள் சொல்லியிருக்கிறார், அஹ், இவையெல்லாம் காதால் செவி வழி வந்த கதைகளை ஒழிய உண்மை அல்ல, சாட்சியங்கள் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். எங்கேயாவது ஒரு இடத்திலே முப்பத்தி மூன்று பொடியை புதைத்திருக்கிறன்றதை எந்த ஒரு அமைச்சராவது சொல்ல முடியுமா? இவை காதால் கேட்கப்பட்ட வேண்டும். ஆகவே இது ஒரு முக்கிய முக்கியமான மிகவும் பாரதூரமான அஹ், நிலைமை என்று சொல்லுகிறேன்.
සාක්ෂි මගේ තාත්තාත් මේක නැති වෙලා තියෙනවා. මගේ තාත්තවත් එක එකරගෙන ගිහලා නැති කරලා තියෙනවා. එතකොට ඒක අපිට අනිවාර්යෙන් කියන්න කැමැති. තව එකක් කියන්න කැමැති. ඔර තුන්සිය විසිතුන කන්ටේනර් ගැන කතා කරා. මම මේක පැහැදිලිවම කියන්නම් මේක.
அப்போ நான் சொல்கிறேன், என்னுடைய தந்தை கூட கொலை செய்யப்பட்டிருக்கிறார், காணாமலாக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே அந்த வலி என்னிடம் இருக்கிறது. அதை நான் இங்கே கதைத்து தான் அஹ், ஆக வேண்டும் என்று சொல்லுகிறேன்.
මගේ මට නඩුවක් දාලා තියෙනවා මාව මාව අයින් කරන්න කියලා.
Honorable Ramanathan, you have two more minutes.
Thank you sir. මාව අයින් කරන්න කියලා නඩුවක් දාලා තියෙනවා. ඒක මම මේ උසාවියේ බලාගන්න. හැබැයි මට මට බයයි. දැන් මට තියෙන තොරතුරු ටික මං ගාව ඒ තුන්සිය විසිතුන කන්ටේනර් එක ඇතුළේ මොනවද තිබ්බේ කියලා මට ලිස්ට් එකක් දෙන්න පුළුවන්. ඒ කොහාටද මොන රටෙන්ද මොන රටෙන් ගෙනාවේ කියලා මට ජර්මනි වලින් ඒගොල්ලෝ එවලා තියෙනවා. මං ඒක දැන් මගේ ඇහෙන් දැකලා තියෙනවා. හැබැයි ඒ
நான் சொல்லுகிறேன், பாராளுமன்றத்திலே என்னால் வேண்டுமென்றால் இந்த கண்டெய்னர் முன்னூற்றி இருபத்தி மூன்றுக்குள் உள்ளே என்ன இருந்தது தொடர்பான விவரங்களை தர முடியும். ஆனால் அவை நான் என்னுடைய கண்களால் பார்த்திருக்கிறேன். ஆனால் எனக்கு இந்த அஹ், நாட்டிலே பாதுகாப்பு இல்லாத காரணங்களுக்காகவும் அதே நேரம் என்னை சிஐடி கூட்டிக் கொண்டே விசாரித்ததன் காரணமாகவும் என்னால் இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்களை தர முடியாது என்று சொல்லியிருக்கிறேன்.
ලිස්ට් එක දීලා මාව එම්පි කම නැති කරලා හෙට ගිහලා මේ කුඩු කේස් එකට ඇතුළ දාන්නේ නැහැ කියලා මට ඒගොල්ලන්ට ඔප්පු කරන්න කියන්න මේ ගරු සභාපතිතුමා මං ඩෙපියුටි ස්පීකර් මං ඒ ඇත්ත ටික මේ පාර්ලිමේන්තුවට ටේබල් කරන්න. ඒ ඇතුළ තිබ්බ ඔක්කොම ටික මං පාර්ලිමේන්තුවට ටේබල් කරන්නම්. මගේ ජීවිතය නැත්තම් මම වෙන රටකට පැනලා ගිහිල්ලා ඒ ටික එළියට දාන්න ඕනේ. මම බය නැතුව කියන්නේ ඒ තුන්සිය විසිතුන ඇතුලේ මොනවද තිබ්බේ කියලා මට කියන්න පුළුවන්. අපේ රත්තරන් බඩු කොහෙන්ද ආවේ? අවුරුදු පහළොවක් එළියට ගෙන ආපු රත්තරන් බඩු එකපාරටම එළියට ආවිල්ලා මීඩියා වලට ආවේ කොහෙන්ද? ඒවා බෑග් වල තිබ්බේ කොහෙන්ද? ඒවා අපේ රටේ ඉඳන් නෙවෙයි. ඒවා ගෙන්නලා තියෙන වෙන තැන් වල. මට ඒ සම්පූර්ණ ඩීටේල් එක කියන්න පුළුවන්. හැබැයි මට බයයි. මට බය නෑ, මරන්න බය නෑ. හැබැයි මේගොල්ලෝ මාව නිකම් ඕන නැති නඩුවට දාලා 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 අදිනවා. දැන් පොලිසියේ පවර් එක මේගොල්ලෝ තියෙනවා. දැන් ආපහු ගිහලා ජස්ටිස් සයිඩ් එකේ ඒගොල්ලෝ අත දානවා. එතකොට මන්ත්‍රීකමක් අයින් කරලා මෙයා මේගොල්ලෝ කරන්න හදන්නේ මේ ඇත්ත ටික එළියට කියන්නේ එක්කෙනෙක්ගේ කට වහන්න පුළුවන්. C I D කටවන්න කියලා මට පාර්ලිමේන්තුව ඇතුලේ කතා කරපු එකට අහනවා මේ ඔබතුමාට උත්තර දෙන්න. මං කිව්වා මේක ඔයා ගිහිල්ලා පාර්ලිමේන්තු ප්‍රිවිලේජ් ඇක්ට් එක කියවලා බලන්න. මට ඇතුලේ කියපු එකට එළියට මේවා දෙන්න ඕනේ නැහැ කියලා. එතකොට දිලීප් ජයවීර අයියා කතා කරා කියලා තව එම්පි කෙනෙක් කතා කරා කියලා ඒක ගැන අහනවා. ඒක මේ ස්පීකර්ට ලියුමක් දුන්නා නම් මගේ පාර්ලිමේන්තු ප්‍රිවිලේජ් act එක Yes, I will finish.
Honorable Ramanathan, your time is up.
Uh, Parliament uh, act එක තියෙනවා මගේ රයිට් එක බ්‍රීච් කරා කියලා පාර්ලිමේන්තු ස්පීකර් මට ලියුමක් දෙනවා. ඒක කොහෙවත් ලිය ලියවිලා නැහැ තුන්සිය විසිතුන කන්ටේනර් ගැන ඇතුළ කතා කරා කියලා. එතකොට මට දුකයි තවත් කියන්න බැරි වෙනවා මේ අපේ ගාව තියෙන තොරතුරු. ඒවා කිව්වොත්.
அப்போ நான் சொல்லுகிறேன், இதை முதலில் கதைத்தபடியே தான் சிங்களத்தில் சொல்லுகிறேன் என்றால், அஹ், பாராளுமன்றத்திலே முன்னூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர் தொடர்பாக நான் கதைத்த விடயங்களை வெளியே சொல்லுவதற்கு எனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதால் நான் பாராளுமன்றத்திலே அவற்றை சொல்லிவிட்டு போக முடியாது. இப்போது வழக்கு போட்டிருக்கிறார்கள். அந்த வழக்கிலே சிங்களத்தை தமிழாக்கம் செய்கிறேன், அவ்வளவுதானா? அந்த வழக்கிலே எப்படியாவது என்னை மாட்ட பண்ணி, என்னை எம்பி பதவி இல்லாமல் போக பண்ணி, அதன் பின்னர் எப்படியாவது என்னை கொண்டு போய் ஆம், ஏதாவது ஒரு குடு கேஸிலே உள்ள போடுவதற்கு தான் இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்று சொல்லுகிறேன்.
එකසිය පනස් නවය මම මාව නිකන් ඉන්න දෙන්නේ නැහැ. ඒ නිසා මට ඒක කියන්න බැරි වෙලා මගේ කට වහලා තියෙන කියලා කියලා මම වාඩි වෙනවා. Thank you.
Honorable Chandima Hettiarachchi, you have eleven.